எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ
இப்போ தான் என்ன பண்ணோம்னா, இப்போ தட்டி கட்டி முடிச்சிட்டோம்.
காட்டுக்கு தண்ணி கட்டணும். முடிச்சுட்டு உங்கள்கிட்ட ஒன்று சொல்லலான்ட்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த செல்லில் லைவ் போட்டு, இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க என்ன சொல்லலான்னு பார்க்கலாம்.
ஸோ நாங்கள் முருங்கைப்பூ சேல் பண்ணிகிட்ருக்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான்.
ஆமாங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ ரொம்ப கம்மியாயிருச்சு. முருங்கைப்பூ விளைச்சல் ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனால் விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக விலை அதிகமாக இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
பாருங்க, பூ வந்து கம்மியாக இருக்குது.
கம்மியாக தான் இருக்குது.
மொதல் வந்து காடு ஃபுல்லாகவே முருங்கைப்பூ நிறைய இருக்கும். மல்லிகைப்பூ தோட்டம் மாதிரி முருங்கைப்பூ நிறைய இருக்கும். இப்போ வந்து பூ கம்மியாயிடுச்சு. முருங்கைக்காயோட ரேட்டுமே அதிகமாயிடுச்சு.
இப்போ நாங்கள் என்ன சொல்ல வந்திருக்கோன்னா, ஃபஸ்ட்டு 100 கிராம் 350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருந்தோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நாங்கள் 3 மாதமாக அந்த ரேட்டு கொடுத்துட்ருந்தோம். இப்போ சீசன் இல்லாதனால இப்போ 100 கிராம் இப்போ நாங்கள் 400 ரூபாய்க்கு நாங்கள் தர்றோம்.
450.
நாங்கள் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது தேவைப்படுறவங்க வாங்கலாம். வேறு என்ன?
ஆமாங்க, அதாங்க உங்கள்கிட்ட முக்கியமாக சொல்லணும்.
Good evening.
Good evening. அடுத்து வந்து இப்போ வந்து நம்ம நார்மலாக பேசலாம். ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகேங்களா? அதான் ஓகே. இது அந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கத்திரிக்காட்டுக்குள்ளே இருக்கிறோம். பாருங்க, சிம்ரன் கத்திரிக்காய்.
பேக் கேமரா ஆன் பண்ணாத ஒர்க் ஆகாத பிரச்சனையாயிருங்க.
ஆமாங்க, அது வேறு நான் தெரியாமல் தொட்டுட்டேங்க. சரிங்களா, கத்திரிக்காட்டுக்குள்ளே தாங்க இருக்கோம்.
ஓகே.
இன்னும் அவ்வளோதான், தண்ணி கட்டி முடிச்சாச்சு. என்ன அப்படியே வீட்டுக்கு போகிறோம்.
ஆறு
தங்கச்சிம்மா எப்படி இருக்கீங்க? நல்லாயிருக்கும். ஆறுமுகம் ராமசாமி அண்ணா, மணி மாரி தமிழன்
மாரித்தமிழன்
மேலே போயிடுச்சு. மலேசியாவிலிருந்து பார்க்கிறேன் மாரி தமிழன்.
பார்க்கிறோம். ஓகே.
ஓகே அண்ணா, நன்றி.
இப்போ தான் குஜிலியம்பரி வந்துட்டு வந்தேன். Bala and Ranga. Okay okay, சொல்லலை நீங்கள், பரவாயில்ல. ஓகேங்களா? சரி, இதான் இந்த இதான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு வந்தோம்.
சொல்லிட்டோம்.
ஓகேங்களா? சொல்லிட்டோம். வேறு என்ன?
அடுத்து உங்கள்கிட்ட ஒன்று காட்டணும், என்னென்னு வா போய் பார்க்கலாம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கரும்பு முருங்கை.
கரும்பு முருங்கை, கரும்பு முருங்கையிலேயே பூ இல்லை. ஓய் இந்தா வந்துட்டோம். தம்பி வேற சொல்லித்தர சொல்லி கூப்பிட்றான். போயிட்டே இருக்கும்.
ஓகேங்களா? வேறு என்ன சொல்கிறது? காய்கறியெல்லாம் இப்போ விலை அதிகமாகிட்டு போயிட்டுருக்கு.
ஆனால் கத்திரிக்காயே இல்லை.
கத்திரிக்காயும் அதே மாதிரி.
கத்திரிக்காய் வந்து விலை அதிகமாக இருக்குது. அதேமாதிரி முருங்கைக்காயும் இல்லை, முருங்கைக்காய் விலையும் அதிகமாக இருக்குது. அப்புறம் என்ன, இந்த காடு பூரா சோளக்காடாக இருந்தது. இப்போ வந்து என்னது மிஷின், நெல் இருக்கிற மிஷினை விட்டு முழுசா முழுசா அறுத்து கட்டு கட்டி அங்கே பாருங்க, தெரியுதா தெரியுதா தெரியுதா?
அந்த மாதிரி. ஸோ அவங்களே கட் ஓலை
மஞ்சள் இல்லை ப்ளூ கலர் படுதாவும் ஆரஞ்சு கலர் படுதாவும் போட்டு மூடி வச்சிட்டோம். ஏன்னா மழை வந்தால் அது அப்போதைக்கு வந்து சீக்கிரமாக செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இப்பயே வேலையை முடிச்சாச்சு.
மாடு.
இது எல்லாமே அறுத்து ஓட்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து மாட்டை விட்டு மேய்க்க விட்டாச்சு. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது மாடு.
அடுத்து என்ன ப்ராசஸ் இந்த காட்டில் நடக்க போகுதுன்னா, இதை சேடை
இதை வந்து உழுதுட்டு தண்ணி கட்டி உழுதுட்டு அடுத்து எப்பவும் போல் வெங்காயம் தான் வைக்குவோம். அடுத்து அப்போதைக்கும் என்ன தோணுதோ மாடு இங்கே தான் இருக்குமா, தண்ணிக்கெல்லாம் விட்டாச்சு.
மாடை பிடிச்சிட்டு வரலாமா?
ஹாய்.
ஹாய் சொல்லிடு.
ஓகே,
இதான் என் பையன். என்ன படிக்கிற?
ஆறாவது.
ஆறாவது. அப்புறம்
ஓகேங்களா? வேறு
இந்த
என்ன சொல்கிறதுன்னு தெரில. ம்.
பச்சைக்காடு கால் செருப்பு போடாமல் வந்திருக்கு தம்பி.
ஸோ இந்த சேனலில்
உன் செருப்பு அங்கே தென்னை மரத்துக்கிட்டே இருக்கு உன் செருப்பு.
ஓகே கமெண்ட் படிக்கலாமா? மகேஷ் சிவகாசி, சாப்பிட்டாச்சா தங்கச்சிமா?
சாப்பிட்டாச்சு அண்ணா.
Good person, face wash
Arunkumar.
hi.
பண்ணுங்க ப்ளீஸ்.
என்னது
எங்கே ஃபேஸ்? இப்போ தான் காட்டிலேருந்து தண்ணி கட்டிட்டு வர்றான்.
என்ன சொன்னாங்க?
ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கிறதாம்மா.
ஃபேஸ் வாஷா? இப்போ போய் மூஞ்சி கழுவ தாங்க போகிறேன்.
ம்.
இப்போ தான் காட்டில் இருந்துட்டு வந்தோம்.
இனிய மாலை வணக்கம் பேபி ராஜு ரிப்போர்ட்டர். ஓகே, மாலை வணக்கம் உங்களுக்கு அண்ணா. செந்தில் செல்வன், ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணன்
நானும் படிச்சு பார்க்குறேன்.
ம் பாப்பா காட்டு.
தம்பி நல்லா இருக்காங்களா?
இருப்பா, நானும் படிச்சு பார்க்குறேன்.
ம்.
ம் படிக்க.
ரவி ரவி ஹாய். எதுவுமே
ஓகே, இது பொண்ணு, சரிங்களா?
செந்தில் செல்வன். இருப்பா பார்க்குறேப்பா.
ம்.
நீ
இவளும் நீங்கள் பண்ணுற கமெண்டை ரிப்ளை இது
ஆறுமுகம் ராமசாமி,
இல்லை
படிக்கிறாளாம்.
என்ன சாப்பாடு?
நாங்கள்
ஆறுமுகம்,
நான் இல்லை.
இன்னைக்கு கோழி அடித்தோம்.
போலீஸா?
நல்லதே நடக்கும், இறைவனை வேண்டுகிறோம், நன்றி. நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் திண்டுக்கல்.
ம். ஓகேங்களா? ஓகே தென்.
திண்டுக்கல், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாம்
ஆமாங்க.
ஊர் பேர் வந்து வான்ராயம்பட்டி. அதாவது நல்லா சொல்லணும்னா பாளையம்.
நல்லா சொல்லணும்னா பாளையம்.
ரெண்டு பேர் இருக்கு எங்க ஊருக்கு.
ஆமாம்.
ரெண்டு பேர் இருக்கு. உங்க ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கா?
ரொம்ப பிஸியா தங்கச்சி மாப்பிள்ளை? பிஸி கொஞ்சம், எங்கே பிஸி, காட்டு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது நமக்கு. ம். அப்புறம் உங்கள் காணொளி அனைத்தும் அருமையாக உள்ளது, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ம்.
வணக்கம்.
தட்டை குத்திரும் பாப்பா, செருப்பு இல்லாம வந்திருக்கா.
தனுக்கு செருப்பு இல்லை.
நித்யாசினி இன்னும் சொல்லுங்க. நித்யாசினின்னு சொல்லணும் நம்ம.
சிங்கிள் பாய் ஹாய்.
நித்யாசினி மட்டும் சொல்ல சொல்கிறாங்க.
நித்யாசினி சொல்லிட்டோங்க.
ஓகே அக்கா, என் தம்பி பர்த்டே விஷ் பண்ணுங்க. பேர் ஹரிகிருஷ்ணா.
ஹரிகிருஷ்ணா, happy birthday.
Okay. மண்ணுக்கு மரம் அழகு, மனிதனுக்கு கல்வி அழகு, உங்கள் சேனலுக்கு நீங்கள் எல்லோரும் அழகு.
என்ன ஒரு கவிதை, கவிதை அருவியா கொட்டுது.
நன்றி. நன்றி அண்ணா. ரிப்போர்ட்டரில் அப்படிதான் பேசுவார் அண்ணா.
கவிதை அருவியா கொட்டுதுல்ல.
ஓகே, சூப்பர் செல்லம், நைஸ் ஃபேமிலி மிஸ்டர், வணக்கம். ஓகே, முகில் ஃபர்மைன் நாட்டிலிருந்து வீடியோ சூப்பர். ஓகேங்களா? C Munisamy village home short video போடுங்க. ஹோம் டூர் போட சொல்கிறாங்க.
ஹோம் டூர்
ம்
அப்படின்னா
அடுத்து இந்த வாரத்தில் டைம் இல்லை, அடுத்த வாரத்துக்கு மேலே போடுறோம்.
ம்
ஏன்னா இந்த வாரம் இவர் டே ஷிஃப்ட் போயிடுவார், கேமராமேன் ஆள் இல்லை.
செல்வராஜ் அண்ணா வந்துட்டாங்க.
அம்மா ஏமா அம்மா ஹோம் டூர்னா?
கா
வீட்டை சுற்றி காட்டணும்.
ஐயோ
வணக்கம், மாலை வணக்கம் அண்ணா, செல்வராஜ் அண்ணா.
செல்வராஜ் அண்ணா மாலை வணக்கம்.
இந்தா தெரியுதா?
ம்,
அதுதானே இப்பயே பண்ணி விட்றலாம்.
இப்போ பண்ண முடியாது, டைம் இல்லை.
கவிதா ராஜி ஃபார்ம்
பண்ணிடலாமா?
டெல்லி.
என்னது இது?
ஓகே, டெல்லி ஒரு பேபி ரிப்போர்ட்டர்.
புண்ணுமா கொப்பளம் வந்துருக்குமா.
ஓகேங்க, வேற என்ன?
வேற அவ்வளோதான். என்ன நேரம் ஆகுது போய் கோழி குழம்பு கொஞ்சம் இருக்குது,
ம்
ம் ம்
அதோட கொஞ்சம் சட்னி அரைச்சி தோசை அல்லது இட்லி அல்லது சோறு ஏதோ ஒன்று செய்யலாம்.
ம் கண்ணு குத்தி எங்க சொல்லுது?
ஓகேங்களா?
ம்,
லக்ஷ்மணன் துரை.
கண்ணுக்குட்டி துள்ளுது.
அங்கே ஒரு கண்ணுக்குட்டி சொல்லுது.
எங்க
அந்த
பேக் கேமரா வச்சு காமிப்பா
வேண்டாம், பேக் கேமரா மட்டும்
ஓய்
ப்ளீஸ்ப்பா.
கிளாரிட்டி.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
தாங்க நான் போய் துள்ளி படுக்குது, விளாண்டிட்டு இருக்குடா,
பால் அடுப்பில் இருக்குது, பால் அடுப்பில் இருக்குது. பால்
பால் அந்த அவங்க கம்மி
துள்ளு
அடுப்பில்
பண்ண சொல்லு.
துள்ளுது.
கிளம்பிட்டாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க, பாளையம் கிளம்புறாங்களாம்.
எங்கே? சரி ஓகே, கம்மி பண்ணி தான் விட்டு தான் போயிருக்கோம்.
வச்சு 10 நிமிஷம் ஆச்சுன்னு சொன்னாப்புல.
சரி okay.
தட்டை மாடை கூட பிடிக்க முடியாதுமா கண்ணுக்குட்டியா?
Velmurugan K Hosur like it
ஏம்மா
அவங்க தட்டை குத்துது, காலில் குத்துச்சுன்னா நாளைக்கு school போக மாட்டேன்.
short video great director Bharathi Raja film மாதிரி இருக்கான்.
அது ஜாலியாமா.
ம்,
ஷார்ட் ஃபிலிம் சூப்பராக வந்து பாரதி ராஜா ஃபிலிம் மாதிரி இருக்கான்.
ஐயோ நன்றி அம்மா. எலும்பி வாய் நாறுது.
உங்கள் ஊரில் மழையே இல்லையா? மழை இல்லை அண்ணா. பாப்பா முருங்கை பூ வேணும்.
வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்கள் அட்ரஸை அனுப்புங்க.
ஓகே, நம்பர் டவர் கிடைக்காம போயிடும். அங்கிட்டு டவர் கிடைக்காது. ஒரு நிமிஷம்,
ஆ ஏ பால் ஃபுல்லாக இருக்கா?
ஒரு நிமிஷம்.
சிம்ல இருக்கா?
ஓகே, நம்பர் நாங்கள் தரோம், நீங்கள் பேசலாம், நான் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
உலகின் முதலாளி விவசாயி.
நன்றி.
அண்ணே மலேசியா வர்றீங்களா?
மலேசியா எங்களை கூட்டு போனால்
மலேசியா வரலாம்.
மலேசியாவா?
பரவாயில்ல, எங்களுக்கு வழி தெரியாது.
மலேசியாவா?
ஓகே, ரெண்டு பேரும் வாழ்க வளமுடன்.
ஆ, மலேசியா எங்கே இருக்கு?
தெரியலையே.
முரளி தஞ்சாவூர்
எனக்கும் தெரில.
வலசை கிழக்கா வடக்கா இங்கிட்டா இங்கிட்டா.
தம்பி உங்களை பார்க்கும்போது பாவமாக தெரியுது, சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் கோழி குழம்பு ஒரு புடி புடிச்சிட்டாருங்க மதியானம்.
ஆமாம்மா, பிடிச்சிட்டாரு, பார்த்தீங்க நீங்கள்.
எஸ் எஸ்.
ஆமாம்.
நான் தானங்க உங்களுக்கு சோறு வச்சேன்.
ஏய், உங்கள் daughter blessed. Okay, thank you.
Daughter daughter.
நீங்கள் பன்னீர் டீ வேலையெல்லாம் முடிஞ்சது போல். ஆமாங்க, இப்போ தான் முடிஞ்சது.
இப்போதாங்க தண்ணி கட்டிட்டு வந்தோம்.
தனகிருஷ்ணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, சாரி, செல் நம்பர் நான் அனுப்பிச்சு அந்த டைட்டிலில் கொடுக்குறேங்க, இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன்.
நீங்கள் பார்த்துட்டு உங்கள் அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம்.
ஹாய் குமார்.
ஓகேவா?
ஏன் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு சரியாகவே சாப்பாடு போடலை
ஓகே.
அவர் எவ்வளோ சாப்பிட்டாலும் இப்படி தாங்க இருப்பார்.
என்று நினைக்கின்றேன். டிரைவர் பழனி சென்னை, கால் நல்லா இருக்கா அண்ணா?
ம், நல்லாயிடுச்சு நல்லாயிடுச்சு.
கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை, கொஞ்சம் வலி இருக்குது.
அதெல்லாம் ரெக்கவர் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நடிக்கிறாரு வலிக்குது வலிக்குதுன்னு.
ஆமா, தண்ணியில போய் அது.
வலிக்கிறது எனக்கு. இந்த விஷயத்தில் நீ பேசக்கூடாது.
ஹேய், வலிக்கல, நல்லா தான் இருக்கிறாரு.
ஓகே.
அப்பா தூங்கிக்கிட்டே தான் இருக்கும்.
உங்கள் வீடியோ மிக அருமை. ஓகே, நன்றிங்க. சேகர் பிரியா குமார், ஓகேம்மா.
சரி அப்படியே வா, நான் அங்கிட்டு போயிடலாம்.
நீங்கள் சாந்தி சாந்தி, நீங்கள் எந்த ஊர்?
ஏய்
சாந்தி சாந்தி.
ம், இது அந்த சாந்தி இல்லை,
சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி.
உங்கள் அத்தை சாந்தி இல்லை, இது ஒரு வேற ஒரு உங்கள் அத்தை.
வேற
ஆமா, வேற ஒரு அத்தை.
ஆமாம், சாந்தி சாந்தின்றவங்க.
சாந்தி சாந்தின்னு ஒரு பேர் கூட இருக்கு.
ஆமாம், நீங்கள் எந்த ஊர் அந்த கேட்குறாங்க சாந்தி, அவங்க உங்கள் அத்தை எந்த ஊர்னு கேட்குறாங்க.
நீ எந்த ஊர்? நீ சொல்லிடு எந்த ஊர்னு. நீ எந்த ஊர்?
வான்ராயம்பட்டி பாளையம்.
ஆ வாண்டாயம்.
ம், திண்டுக்கல்.
ரெண்டு சைடு சொல்றேன். டிஸ்ட்ரிக்ட் சொல்லணும்னா திண்டுக்கல்.
ம், முடி எப்படி இருக்கு?
ஆ, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு பாளைய கிராமம்.
தூங்கி எந்திரிச்சிங்களாக்கா?
தூங்கலை, குளிச்சுட்டு தலை சீவல, அவளா குளிச்சுட்டு தலை சீவல, பவுடர் வைக்கல.
ஆ. ராஜ்குமார், வணக்கம் அன்பு உயிர் தங்கச்சி.
நன்றி அண்ணா.
அப்புறம் your daughter blessed. Okay, நன்றி. இன்னும் 2 மாதத்தில் உங்களை பார்க்க வருவேன்.
யாரு? செல்வராஜ் அண்ணா.
செல்வராஜ் அண்ணா, வாங்க வாங்க அண்ணா.
ஓய், நீ ஏன்டா அதை பிடிச்ச? இங்க பாருங்க, என் கண்ணுக்குட்டி துள்ளுது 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 துள்ளுது.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற தர்ணேஷ்?
துள்ளுது.
போதும், போய் கட்டு போ,
ஏய் தனிஷ், நீ ஓடுனேன்னு வச்சுக்க கண்ணுக்கு இழுத்து போட்டு கட்டை கட்டை குத்திடும்.
காலில் கட்டை குட்டிடும்.
ஏ இந்த மாதிரி பக்கத்துல வந்துட்டோம்.
சரி, ஓகேங்க, லைவ் எண்டு பண்ணிடுறேன்.
வா. இந்த வீட்டுக்கு போனோம்னா டவர் கிடைக்காதுங்க.
ஏதாவது எதுனா கமெண்ட்டில் பேசிக்கலாம், கமெண்ட்டில் ஏதாவது சொல்லுங்கள். மகிழ்ச்சி தங்கச்சி,
நன்றி அண்ணா. ஏம்மா இந்த கீழே பார்த்தா நடக்க முடியாது.
மகிழ்ச்சியாவே இல்ல அம்மா. ஆனா
ஃபேமிலி பிளஸ்ட். ஓகேங்க, thank you. உங்கள் ஃபேவரட் ஆளு அக்கா, உங்கள் வீடியோ நல்லா.
அம்மா நார்மலா தான் இருக்கு. மகிழ்ச்சி. பாய்.
ஓகே கார்த்திக் சென்னை, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேங்க, ஓகே பாய். கட் பண்ணிடுறேங்க, லைவ் எண்டு பண்ணிடுறோம். டைம் ஆச்சு, இதே 10 நிமிஷம் ஆச்சு. Okay, thank you.